அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அவள் நெஞ்சம். கதையாசிரியர் எழில் முதல்வன். கதைப்பதிவு டிசம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதில் வெளியான சிறுகதை. உரையிடப்பட்டு மூலையிலே சாத்தி வைக்கப்பட்டிருந்த நாதஸ்வரத்தை எடுத்து வைத்துக்கொண்டு கூட்டத்தில் உட்கார்ந்திருந்தான் முத்து தாண்டவன். பையை அவிழ்த்து ஆச்சா மரத்தால் ஆகிய அந்த நாதஸ்வரத்தை எடுத்து கெண்டை வேறு அனசு வேறாக பிரித்து போட்டு துடைக்க ஆரம்பித்தான். பதமாக வேக வைக்கப்பட்ட இரண்டு குல நீல கொருக்கு தண்டையை கிட்டி பலகையில் கொடுத்து நன்றாக இறுக்கி அதன் அடிப்பாகத்தை நூலால் அழுத்த சுற்றி அவ்வாறு செய்து முடித்த சீவாளியை நாணயத்தின் வாயில் பொருத்தினான். சரி செய்து முடித்த அந்த பாரி நாணயத்தை கையில் எடுத்துக்கொண்டு கேதார கௌளை ராகத்தை ஆலபனம் செய்ய தொடங்கினான். இரண்டு கட்டை சுருதியில் அவன் குரல் விட்டு விட்டு இழைத்தது. பாடிக்கொண்டிருந்த அவன் சற்றென நிறுத்திவிட்டு தெரு பக்கம் எட்டி பார்த்தான். வீதி நிறைய திருவிழா கூட்டம் திமு திமு என்று சென்று கொண்டிருந்தது. எங்கு பார்த்தாலும் கியாஸ் லைட் ஒளி கண்ணை பறித்தது. சுற்றுப்பட்ட கிராமங்களிலிருந்து கையில் கட்டுச்சோறு மூட்டைகளோடு அன்றைய நிகழ்ச்சியாக புஷ்ப பல்லக்கை காண மக்கள் வந்து திரண்டார்கள். அன்றைக்கு இரவு முத்து தாண்டவனின் நாயன கச்சேரியும் திருவாரூர் அலங்காரத்தின் சதி கச்சேரியும் நடக்கவிருக்கிறது என்றால் கூட்டத்திற்கு கேட்கவா வேண்டும்? அலைமோதும் ஜனக்கூட்டத்தை பார்த்ததும் அந்த ஊரில் கோயில் கொண்டு எழுந்திருக்கும் சர்க்குணநாத சுவாமியின் மகிமைக்காக மட்டுமல்லாமல் தன்னுடைய சைவிருந்தை கேட்பதற்காகவே அத்தனை கூட்டமும் வந்திருப்பதாக எண்ணிய முத்து தாண்டவனின் மனம் விம்மியது. அதில் ஓரளவு உண்மையும் இல்லாமல் இல்லை. தான் வாசித்துக் கொண்டிருப்பது போலவும் எதிரே அலங்கார பதம் பெயர்த்து ஆடுவது போலவும் ஒரு மானசீகமான கற்பனை அவன் மனதில் படர்ந்தது. அந்த இனிய நினைவுகளால் ஒரு புதிய மலர்ச்சி அவன் முகத்தில் அவிழ்ந்தது. என்றோ ஒரு நாள் அவளால் பாடப்பட்ட பித்து பிடித்து ஏன் அலைகிறாய் பேதை நெஞ்சமே என்ற அந்த வரியை நினைக்கும் போதெல்லாம் அவன் அடிமனம் அந்த பாட்டை பாடியவளுக்காக பித்து பிடித்து அலைய ஆரம்பித்தது. நினைக்க நினைக்க இனிப்பூட்டும் அந்த நய பொருந்திய பாடலை நாதஸ்வரத்தில் பாட நினைத்து மீண்டும் அக்கருவியை கையில் எடுத்தான். உள்ளே இருந்து வெளிவந்த வடிவு அவன் மனைவி தன் கணவனை வேண்டாவெறுப்போடு ஒரு முறை பார்த்துவிட்டு மீண்டும் அடுக்களைக்குள் சென்றாள். எதற்காகவோ அவளை கடிந்து கொள்வது போல் அப்பார்வை இருந்தது. எத்தனையோ பேருடைய போற்றுதலுக்கும் பாராட்டுதலுக்கும் இலக்காக இருக்கும் அவனது கலையை அந்த நேரத்தில் அவளுக்கு அருவருப்பூட்டியிற்று. தன் கணவனை நினைத்த போது அலங்காரத்தையும் சேர்த்தே நினைத்தாள். உடன் நிகழ்ச்சியாக எழுந்த அந்த நினைவு அவள் உள்ளத்தில் கனிந்து கொண்டிருந்த தாபத்தை மேலும் அதிகமாகிட்டு. அலங்காரம் அலங்காரம், அந்த ஆட்டக்காரின் கூத்துக்கு இவர் வாசிக்கிறாராம். ஊரும் உலகமும் இவரை பத்தி பேசுகிறது. இன்ன உம்மா அவர் காதில் விளையல. அந்த கூத்தி இவருக்கு நல்லாதானே சொக்கு பொடி போட்டிருக்கா. இதெல்லாம் அனுபவிக்கணும்னா ஆண்டவன் என் தலையில எழுதி வச்சிருக்கான். அடுப்பை மூட்டி உலையேற்றி வடிவாம்பாளின் உள்ளம் அந்த அடுப்பை போலவே புகைந்து கொண்டிருந்தது. தனி உடமையான தாம்பத்திய வாழ்க்கை இன்னொரு பெண்ணுக்கு பகிர்ந்து அளிக்க எந்த பெண்தான் ஒருபடுவாள்?
முத்துத்தாண்டவன் ஒத்திகை முடித்துவிட்டு வடிவு வடிவு என்று அன்பாய் அழைத்தான். கணவனின் குரலை கேட்டு அவள் தன் ஆத்திரம் அனைத்தையும் உள்ளூர் அடக்கி கொண்டு வெளியே வந்தாள். தெரு பக்கத்தில் விளையாடிவிட்டு தன்னை நோக்கி ஓடி வந்த சிறுவன் செல்வத்தை வாரி அணைத்தவாறு கணவனை பார்த்தாள். ஏன் அழைத்தீர்களா என்று வினவது போல் அவள் விழிகள் பிறழ்ந்தன. சரியா பத்து மணிக்கு சாமி புறப்பாடு ஆயிடும். நாலு வீதியும் சுத்தி வந்து வசந்த மண்டபம் போறதுக்கு மணி இரண்டு ஆனாலும் ஆகும். நீ பத்து மணிக்கே வந்து அலங்காரத்தின் சதுரையும் பார்த்துட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பிடும். ராத்திரியிலே ரொம்ப நேரம் நின்னா பணி ஒத்துக்காது என்றான் அவன். அவள் ஒன்றும் பேசவில்லை. அலங்காரத்தின் ஆட்டத்தை பார்க்கிறது என் இஷ்டம், வந்து பாருன்னா சொல்றதுக்கு நீங்க யாரு என்று ஆத்திரம் தீர அவனிடத்தில் தன் உணர்வுகள் அத்தனையும் கொட்டி தீர்த்து விட வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அவளது பொறுமை தடுத்தது. நெஞ்சில் அடி ஆழத்திலிருந்து புறப்பட்டு உதட்டின் விளிம்புக்கு வந்த வார்த்தைகள் உள்ளே அடங்கின. அவள் மெல்ல தலையசைத்தாள். பொங்கி வழியும் கசப்புணர்ச்சியை தாங்கிக் கொள்ள முடியாமல் நெளிவது போல் துடிக்கும் அவளது உதடுகளை பார்த்தான். அலங்காரத்தை பற்றி பேச்சை எடுக்கும் போதெல்லாம் அவள் முகம் இனந்தெரியாத பாதிப்புகளால் நிலை மாறி போவதை அவன் பன்முறை அனுபவத்தில் உணர்ந்திருக்கின்றான். அப்பாவி பெண்ணான அலங்காரத்தின் மீது இவளுக்கு ஏன் இத்தனை குரோதம் என்று நினைத்து பார்த்தான். பல சமயங்களில் வடிவாம்பாளின் இந்த குறையே பெண்மையின் நிறைவாக தோன்றியது. வடிவாம்பாளின் மன தடுமாற்றத்தை சக்காளத்தி போராட்டம் என்று கொச்சைப்படுத்தி நினைக்க முத்து தாண்டவனால் முடியவில்லை. கடந்த நான்கு வருடங்களாக தனக்கு மாலையிட்டு அன்று முதல் இன்று வரை தன் மனங்கோணாமல் நடந்து வரும் புண்ணியவதியை நேற்று வந்த அந்த அலங்காரத்திற்காக புறங்கணித்து விடுவதா, அல்லது தேடி போகாமல் தானே வந்து ஐக்கியமாகிவிட்ட அலங்காரத்தின் அன்பை தள்ளி விடுவதா? உண்மையில் வடிவாம்பாளை விட முத்து தாண்டவனே சிக்கலான மன போராட்டத்தில் இருந்தான். வடிவு, நீ இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்க, என்ன இருந்தாலும் இந்த முத்து தாண்டவனின் மனைவி இல்லை என்று சம்பந்தம் சம்பந்தமில்லாமல் கூறிய பேச்சை மாற்றி அதன் மூலம் அவளது மனநிலையை மாற்றிய அவன் அவளிடத்தில் விடைபெற்று கொண்டு கோயிலுக்கு புறப்பட்டான். அலங்காரம் என்ற சொல்லை ஒரு நுட்பமான அழகை தன்னுள் அடக்கி கொண்டிருக்கிறது என்றால் அந்த அழகான சொல்லையே தன் பெயராக வைத்திருக்கும் அவள் எப்படி இருப்பாள் என்பதை சொல்ல வேண்டுமா? புனைந்து கொள்ளுதல் இல்லாமலே பொலிவு பெற்று விளங்கும் அவள் முகத்தை பார்ப்பவர்கள் இப்படியும் ஒரு அழகு உலகில் உண்டா என்று வியந்து போவார்கள். சமுதாயத்திலே இருக்கிற பெரும்பான்மையோரின் செல்வம் சில சமயங்களில் ஓரிருவரிடத்திலே முடங்கிடுவது போல உலகத்தின் அழகெல்லாம் அவளிடத்திலே குவிந்து விட்டன. இரண்டு ஆண்டுகளுக்கு முன் திருவாரூர் தியாகராசர் கோயிலில் தெப்ப உற்சவத்திற்கு கச்சேரியின் பொருட்டு வாசிக்க சென்றிருந்த போது முத்து தாண்டவன் அலங்காரத்தை முதன் முதலாக சந்தித்தான்.
ஆயிரங்கால் மண்டபத்தில் ஆயிரம் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு தேஜமயமாக திகழ்ந்த அரங்கத்தின் கந்தர்வலோகத்து தெய்வ பெண் போல் அவள் சுழண்டு சுழண்டு ஆடிய காட்சி முத்து தாண்டவனின் மனதை கிறகடிக்க செய்தது. பித்து பிடித்து ஏன் அலைகிறாய் பேதை நெஞ்சமே? அவளது அழகிய உதடுகளை பிளந்து கொண்டு ஒலி வடிவாக வெளிப்பட்ட அந்த நளினமான வார்த்தைகளும் அந்த வார்த்தைகளின் ஜீவனை பிடித்து இழுத்து வந்து இதுதானா என்று காட்டுவது போல் அவள் பிடித்த அபிநயங்களும் ஆடற்கலைக்கே அவளை ஆதர்சமாக எடுத்து காட்டிட்டு. திருவாரூருக்கு போய்விட்டு திரும்பிய முத்து தாண்டவன் புகழை மட்டும் அல்லாமல் அலங்காரத்தை பற்றிய நினைவுகளையும் சுமந்து கொண்டு வந்தான். எல்லாம் அதற்கு பின் விளைந்த வினைதான். அலங்காரம் இப்பொழுது இவன் ஊருக்கே வந்து விட்டாள். முத்து தாண்டவன் பக்கத்து தெருவில் ஒரு மணக்கட்டை விலைக்கு வாங்கி ஓர் அழகான வீடை கட்டி அதில் அலங்காரத்தை குடியேற்றி வைத்தான். அவள் வந்து மூன்று மாதங்களுக்கு மேல் ஆகிறது. ஊரார் கட்டிவிட்ட கதைகள் முத்து தாண்டவனையோ அலங்காரத்தையோ பாதிக்கவில்லை. பாதிக்க முடியாத உயர்ந்த புகழ் உச்சிக்கு அவர்கள் ஏறிவிட்டார்கள். குத்த வேண்டும் என்று நினைத்து மாற்றான் மேல் வீசிய எரிப்பட்ட வேல் அவனுக்கு ஊறு விளைவிக்காமல் முனை மழுங்கி விழும்பொழுது வேலை வீசியவன் சலிப்படைந்து விடுவது போல் ஊராரும் சோர்ந்து போய் தங்கள் புனை சுருட்டு கதைகளை விட்டு விட்டார்கள். ஆனால் இதையெல்லாம் மௌனமாக கண்டு வடிவு குமரி கொண்டிருந்தாள். கோயிலுக்கு போக மனம் இல்லாமல் திண்ணை குரட்டிலே முந்தானையை விரித்து போட்டு பக்கத்தில் மகனை கிடத்தி கொண்டு படுத்து விட்டாள். விடிய விடிய அதிர்வேட்டு சத்தங்களும் சொற்களில் பிடிபடாத ஆரவாரமும் ஊரில் எதிரொலித்துக் கொண்டிருந்தன. எதிர்வீட்டு கிழவி தில்லைக்கண்ணு தூக்கம் பிடிக்காமல் கையில் வெற்றிலை பெட்டியை எடுத்துக்கொண்டு வடிவாம்பாளின் வீட்டு பக்கம் வந்தபோது வடிவு திண்ணை கூரட்டில் படுத்திருப்பதை பார்த்து விட்டாள். ஏண்டி அம்மா, திருநாள் அதுவுமா ஊரு ஜே ஜேன்னு இருக்குன்னு நீ என்னன்னா என்னத்தையோ பறி கொடுத்த மாதிரி அலங்கோலமா படுத்திருக்க. உன் புருஷன் கச்சேரியை கேட்க ஊரே திரண்டு வரப்ப நீ மட்டும் ஏன் இங்கே அடங்கி கிடக்குற என்று பரிவோடு கேட்டுவிட்டு பக்கத்தில் அமர்ந்தாள். தில்லைக்கண்ணுவின் கீச்சு குரலை கேட்டு குழந்தை செல்வம் தூக்கம் கலைந்து புரண்டு முணங்கினான். செல்வத்தை தட்டி கொடுத்து கொண்டே எழுந்து உட்கார்ந்து வடிவு நெற்றியில் படிந்த கூந்தலை ஒதுக்கி கொண்டு வாங்க மாமி என்றாள். ஒண்ணு கவலைப்படாதேடி அம்மா, ஆம்பளைங்க எப்படி இருப்பாங்க, நாம தான் பொறுமையா இருந்து புருஷனை வழிக்கு கொண்டு வரணும் என்று அவளுக்கு ஆறுதல் கூறுவதாக நினைத்து கொண்டு கனிந்து கொண்டிருந்த தூய தீயை மேலும் மோதி விட்டாள் கிழவி. பின் அவளே சொன்னாள், வடிவு, நாமும் சும்மா சொல்லப்படாது. அந்த அலங்காரத்தை பார்த்தா நாம எதுவும் தப்பா சொல்ல தோணல. முகத்தில் சின்ன குழந்தை மாதிரி அப்படியே பால் வடியுது. அந்த பொண்ணோட அடக்கமும் சொகுசும் ஒரு மாதிரி தான், அதை குறை சொல்ல முடியாது. முத்துத்தாண்டவன் கொட்டலையுரத்துக்கு அவ காரணம் இல்லை, எல்லாம் இவன் தான். கிழவி தன் கணவனை குறைத்து பேசுவது வடிவுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் அவள் சொல்வதற்கு ஏதேனும் பதில் சொல்ல வேண்டுமே என்பதற்காக, ஆமா மாமி, முந்தா நாள் நான் கோயிலுக்கு போயிருந்தப்ப அவளை தூரத்துல இருந்து பார்த்தேன். நம்ம தலைவிதிக்கு அவளை நொந்துகிறது தப்புதான் என்றாள். அந்த அலங்காரம் ஆட்டக்காரியாக இருந்தாலும் நல்ல மனசு உள்ளவளாக இருக்கிறதாலே அன்னைக்கு உன் புள்ள சீக்கா கிடக்குறான்னு கேள்விப்பட்டதும் துடியா துடிச்சு ஆள் மேலே ஆள் விட்டு விசாரிச்சா.
கிழவியின் பேச்சில் உண்மை இருப்பது வடிவுக்கு தெரிந்தது. சிறுவன் செல்வம் கணையும் வெட்டு வந்து படுக்கையில் கிடந்தபோது அலங்காரத்து வீட்டு வேலைக்காரன் ஆடிக்கொரு தரம் வந்து பார்த்து சென்றது நினைவுக்கு வந்தது. அலங்காரமே வடிவாம்பாளின் வீட்டுக்கு வந்து பார்க்க நினைத்தாள் என்றும், ஒருவேளை வந்தால் ஊர் என்ன சொல்லுமோ என்று அஞ்சி வராமல் இருந்து விட்டாள் என்றும் வேலைக்காரன் வடிவாம்பாளிடம் சொல்லியிருந்தான். என்ன இருந்தாலும் வடிவாம்பாளின் பெண் மனம் அலங்காரத்தை அங்கீகரித்துக் கொள்ள மறுத்தது. தில்லை கிழவி நீண்ட நேரம் உட்கார்ந்து பேசிக் கொண்டிருந்தாள். கடைசியில் நான் வரேண்டி அம்மா, தூக்கம் ஆள அசத்துகிறது என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாள். வடிவாம்பாளும் எப்படியோ கண்ணயர்ந்தாள். பொழுது விடிந்தது. கோயிலிருந்து பண்டாரம் வந்தான். முத்து தாண்டவன் ஏதோ அவசர வேலையாக வெளியூர் போயிருப்பதாகவும் வருவதற்கு இரண்டு நாள் ஆகும் என்று வடிவாம்பாள் சொல்லிவிட்டு போனான். எங்கேயாவது கோயில் இருந்தோ அல்லது தனிப்பட்ட சபாக்களில் இருந்தோ கச்சேரிக்கு அழைப்பு வந்திருக்கும் என்று அனுமானித்துக் கொண்டாள் அவள். முத்து தாண்டவன் வெளியூருக்கு சென்றிருக்கும் செய்தி அலங்காரத்திற்கு தெரியாது. கோயில் பண்டாரம்தான் காலையில் அவளுக்கு செய்தியை தெரிவித்து விட்டு போனான். திடீரென்று புறப்பட்டு போவதற்கு காரணம் என்னவாக இருக்குமோ என்று கவலையுட்டாள் அலங்காரம். முதல் நாள் இரவு சதிர் கச்சேரி முடிந்தவுடன் அவள் நேரே வீட்டுக்கு வந்து விட்டாள். முத்து தாண்டவனோடு தனித்து பேச சந்தர்ப்பம் இல்லை. இரண்டு நாட்கள் கழிந்தன. முத்து தாண்டவன் வரவில்லை. வீட்டுக்கு திரும்பி இருந்தால் அவர் இங்கு வராமல் இருக்க மாட்டாரே. ஒருவேளை வீட்டுக்கு திரும்பி வந்து உடல் நலம் இல்லாமல் தங்கி விட்டாரோ என்றெல்லாம் நினைத்து நினைத்து குழம்பினாள் அலங்காரம். தன் நினைவையும் நெஞ்சத்தையும் அவனுக்கே அர்ப்பணித்துவிட்டு அந்த அர்ப்பணத்தையே தன் வாழ்வின் வெற்றியாக கொண்டாடி வரும் அவளுக்கு எதிர்பாராத அந்த சிறு பிரிவு பெருவேதனை அளித்தது. மனதை மாற்றுவதற்காக வீணையை எடுத்துக்கொண்டு தனக்கு பிடித்தமான ஒரு பாட்டை பாடத் தொடங்கினாள். பித்து பிடித்து ஏன் அலைகிறாய் பேதை நெஞ்சமே என்ற அந்த பாடல் வரி அவளது இதய துடிப்பின் எதிரொலி போலவே நளினமாக ஒலித்தது. நேரே வடிவாம்பாளின் வீட்டிற்கே சென்று விசாரித்து வர வேண்டும் என்று ஆவல் தலை நீட்டிட்டு, ஊர் என்ன சொல்லுமோ என்ற அச்சம் இம்முறையும் எழுந்து கொழுந்துவிட்ட ஆவலை ஓடிக்கிட்டு கடைசியில் சிரமப்பட்டு அடக்கியும் அடங்காமல் மேலே எழும்பும் அந்த ஆர்வத்தை தடுக்க இயலாதவளாக வீட்டை விட்டு கிளம்பினாள். தலையை கூட வாரிக்கொள்ளாமல் கட்டியிருந்த புடவையோடு முந்தானையை இழுத்து போர்த்தி கொண்டு வடிவம்பாளின் வீட்டை நோக்கி நடந்தாள். வடிவம்பாளிடமிருந்து தனக்கு எத்தனையோ வரவேற்பு கிடைக்குமோ என்று நினைத்த போதெல்லாம் அவள் மனமும் நடையும் தளர்ந்து தோய்ந்தன. ஆவலும் தயக்கமும் முன்னும் பின்னுமாக மாறி மாறி இழுக்க அவள் நடந்து வந்தாள். சன்னதி தெருவை தாண்டி தேர்முட்டியை அடைந்தாள். பின் திருக்குளத்து படிந்துறையிலிருந்து நேர் கிழக்காக செல்லும் ராக்கப்பிள்ளை தெருவிற்கு புகுந்தாள். தெற்கு வடக்காக செல்லும் அந்த நீண்ட தெருவில் தென்கோடியிலே முத்து தாண்டவனின் வீடு இருந்தது. வீடு நெருங்க அவள் துடிப்பும் அதிகமாகியது. வீட்டு வாசலுக்கு முன் தெரு மணலில் வேப்ப மரத்து நிழலில் முத்து தாண்டவனின் குழந்தை நடைவண்டி உருட்டி கொண்டிருப்பது தெரிந்தது. குழந்தை செல்வனை அவள் இதுவரையும் பார்த்ததில்லை என்றாலும் ஒருவாறு ஊகித்துக் கொண்டாள். குழந்தை நடைவண்டியை உருட்டியவாறு தன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கும் அலங்காரத்தை பார்த்து தன் பிஞ்சு கைகளை நீட்டி அம்மா அம்மா என்று அழைத்தது.
அக்குழந்தையின் கண்ணும் மூக்கும் சாயலும் முத்து தாண்டவனை உரித்து வைத்தது போல் இருந்தது. ஆறடி உயரம், பொன்னிறமான மேனியும் கருகருவென்று கழுத்து வரை வளர்ந்து கிடக்கும் சுருண்ட கிராப்புமாய் இன்றைக்கு காட்சி தரும் முத்து தாண்டவன் சிறு பிள்ளையாக இருக்கும்போது இப்படிதான் இருந்திருப்பானோ என்று நினைக்கும் மாதிரி அக்குழந்தையின் சாயல் அவனை போலவே இருந்தது. குழந்தை செல்வனின் குறுகுறுத்த விழிகளில் லட்சியத்தை தேடி அலையும் முத்துத்தாண்டவனின் கம்பீரமான உருவமே அவளுக்கு தெரிந்தது. சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு அக்குழந்தையை தூக்கி கொஞ்ச வேண்டும் என்ற ஆர்வத்தோடு அலங்காரம் நெருங்கினான். அப்பொழுதால் ஜன்னல் ஓரமாக நின்று தெருவை பார்த்து கொண்டிருந்த வடிவு எதிர்பாராத நிலையில் அலங்காரத்தை கண்டாள். வடிவு ஜன்னல் வழியாக தன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறாள் என்று அறியாத அலங்காரம் நடைவண்டி உருட்டும் சிறுவனை வாரி எடுத்து உச்சி மோந்து முத்தம் கொடுத்தாள். அந்த காட்சியை கண்ட அந்த கணத்தில் வடிவு மனம் நெகிழ்ந்தது. அலங்காரத்தின் தோள் மீது சாய்ந்த குழந்தை அவள் கழுத்தை கெட்டியாக இறுக்கிக் கொண்டு தன் மழலை மொழியில் அம்மா அம்மா என்று அழைத்தது. அதுவரைக்கு தன் உள்ளத்தில் குடிக்கொண்டிருந்த அழுக்காறு, வன்மம், தப்பப்பிராயம் எல்லாம் ஒரே நொடியில் கரைய வடிவு புதிய பிறவி பெற்றவள் போல் மனம் சிலித்தாள். ஏதோ ஒரு உணர்வில் விழிப்பில் உந்தப்பட்டவள் போல் அவள் வாசலுக்கு விரைந்து வந்தாள். அலங்காரம், வாமா வா, ஏன் தயங்குகிற? நீயும் இவனுக்கு ஒரு அம்மாதான் என்று கூறி அவளை தழுவிக்கொண்டு கையை பிடித்து அழைத்து சென்றாள். சலங்கை ஒளியோடு வாசலில் வில்வண்டி வந்து நின்றது. முத்து தாண்டவன் வண்டியை விட்டு இறங்கினான். தன்னை வரவேற்க வடிவும் அலங்காரமும் சேர்ந்து நிற்பதை கண்டான். அவன் மனம் தளிர்ந்தது.